நமஸ்காரம். கட்சி அப்படிங்கிறது எலெக்ஷனுக்கு எலெக்ஷன் அப்படி நம்ம போய் ஐயோ குய்ய முறையோன்னு கூப்பாடு போட்டு அது மாதிரி பண்ணுறது இல்லை. கட்சிங்கிறது ஒரு ஆர்கனைசேஷன். அந்த ஆர்கனைசேஷனோட, அது எஸ்பெஷலி பிஜேபிங்கிற ஆர்கனைசேஷனோட ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயம் பற்றி இன்றைக்கி பேச வந்திருக்கிறேன். அது வந்து எல்சின்னு சொல்லுவோம். குறிப்பாக அதை லோக்கல் கமிட்டி அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அதிலிருந்து நிறைய கேட்டகரிஸ் இருக்குது. ஒரு மூணு நாலு கேட்டகரி இருக்குது. அது மற்றதை மண்டல்னு சொல்கிறாங்க. இப்போது இந்த லோக்கல் கமிட்டியே நாலு கேட்டகரியில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதில் பேசிக்கான ஒரு கேட்டகரி என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, அதில் மெம்பர்ஸ் ரொம்ப முக்கியம். இருபத்தஞ்சிலேருந்து ஐம்பது நாற்பத்தி ஒன்பது மெம்பர் வரைக்கும் இருப்பாங்க. அது வந்து லோக்கல் கமிட்டி. இப்போ அதுக்கு மேலே செகண்ட் கேட்டகரியில் போனீங்க அப்படின்னாக்கா நாற்பத்தஞ்சிலேருந்து நாற்பத்தஞ்சுக்கு குறையாமல் இருப்பாங்க. அதுக்கும் மேலே மண்டலில் மூணாவது கேட்டகரி போனீங்கன்னா அறுபது மெம்பர் கூட இருப்பாங்க. இவங்க எல்லாருக்கும் பொது பொதுவில் ஒரு விஷயம் இருக்குது. என்னன்னாக்கா ஒரு பிரசிடென்ட் இருப்பாங்க. அவங்க வந்து இந்த மெம்பர்ஸ்க்கு மத்தியிலிருந்து செலக்ட் பண்ணுவாங்க, எலெக்ட் பண்ணுவாங்க பிரசிடென்ட். அப்போது இந்த எலெக்ட் பண்ணப்படுவார் இந்த பிரசிடென்ட். அப்போ அவங்களுக்கு அவருக்கு கீழே பணி செய்யறதுக்கு மூணு வைஸ் பிரசிடென்ட் இருப்பாங்க, ரெண்டு ஜெனரல் செக்ரட்டரி இருப்பாங்க, ஒரு ட்ரெஷரர் இருப்பாங்க, அண்ட் மூணு செக்ரட்டரிஸ் இருப்பாங்க குறைந்தபட்சம். அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா மூணு பெண்களும் ஒரு எஸ்சி எஸ்டி மெம்பரும் கட்டாயமாக ஆஃபீஸ் பேரர்ஸில் இருக்கணும். இப்போ ஆர்டினரியாக ஒரு மீட்டிங்னு வச்சுக்கோங்களேன், பிரசிடென்ட் வந்து ஐந்து நாட்கள் உங்களுக்கு இது கொடுக்கலாம், நோட்டீஸ் கொடுக்கலாம். அதில் அந்த நோட்டீஸ் பீரியடில் தாண்டினோடனே மீட்டிங் இருக்கும். இல்லை சில சமயங்களில் எமர்ஜென்சி இருக்குது அப்படின்னாக்கா ரெண்டு நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி கொடுத்தா கூட நம்ம அந்த மீட்டிங்கை நடத்தணும். இதை ஏன் நான் இவ்வளோ விலாவாரியாக பேசுகிறேன் அப்படின்னாக்கா, இதுதான் உங்களோட புரிதல், basic understanding of the party. இது இதில் இருந்து தான் இதை வந்து நம்ம பெரிய மண்டல் அப்படின்னாக்கா ஆறு வைஸ் பிரசிடென்ட்ஸ் இருப்பாங்க, ரெண்டு ஜெனரல் செக்ரட்டரி, ஒரு ட்ரெஷரர் அண்ட் ஆறு செக்ரட்டரிஸ் இருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அஞ்சு பெண்களும் இரண்டு எஸ்சி எஸ்டி மெம்பரும் இருக்கணும். இந்த மாதிரி விஷயம் வந்து ஏன் இதுதான் அடிப்படை, இதுல இருந்து தான் கட்சியே. எனக்கு நம்ம கட்சி அப்படின்னு நினச்ச உடனே all India president, state president அப்படி தானே எல்லாரும் சொல்கிறாங்க. அது என்ன மாவட்ட தலைவர் அப்படி சொல்கிறாங்க. அப்படி இல்லை, இதுதான் அடிப்படையான விஷயம். இந்த அடிப்படையை முதல்ல நம்ம சரியாக கட்டமைக்கலையானா அதுக்கப்புறம் நம்ம அதை காணும் இதை காணும் கிணத்தை காணும்னு சொல்லிட்டு இருக்க வேண்டியதுதான் பார்ட்டியில். நன்றி.